சண்டை போடுறதுக்கு முன்னாடி பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டே ஓடி வருவாங்கல்ல, அவங்கள ஈஸியா டேக்கிள் பண்ணிடலாம் சார். ஏன்னா அடுத்து அவன் என்ன மூவ்மெண்ட் பண்ணுவான்னு ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியும். அதுக்கு ஏத்தாப்புல நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஆனால் அந்த சவுண்டே போடாமல் சண்டை போட வர்றான் பார்த்தீங்களா, அவன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சார். ஏன்னா திடீர்னு என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. உடம்புல ஒரு ஓரமா ஈரமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். திரும்பி பார்த்தோம்னா கொத கொத கொதன்னு ரத்தம் ஊத்திரும். என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்குள்ள நம்ம பாடி ஆயிடுவோம். கிட்டத்தட்ட ப. சிதம்பரம் ஐயா, நம்ம பழைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பாராளுமன்றத்தில் இதே வேலையத்தான் பார்த்துருக்காப்புல. நம்ம இப்ப பிரசன்ட் நிதி அமைச்சர் இருக்காங்களே nirmala சீதாராமன் அம்மையார், அவங்க கிட்ட மனுஷன் பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல சார், அட்டி துவச்சாருன்னு வைங்கள, ஆனா சத்தமே வராம பண்ணாப்புல. பேசிவிட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கு நடுவுலையும் ஒரு முறை அப்படி பார்ப்பாப்புல, nirmala சீதாராமன் அம்மையார் ஏதாவது சொல்லணுமாப்பா என்கிட்ட அப்படின்ற மாதிரியே இருக்கிறது. அதை பார்த்துட்டு அந்த அம்மா அப்படியே இந்த டாக்டர் படம் இருக்குல்ல, அந்த டாக்டர் படத்துல ஒரு கட்டப்பீரை கண்ணீர் விடுவான் யோகி பாபுட்ட அடி வாங்கி அரக்கை அந்த போட்டியில. அதுல அவன் டேய் ஒத்துக்க கபர் தோத்துட்ட நீ அழுதுகிற அப்படின்னா, டேய் நான் அழுகலடா அப்படிமா இல்லை, கண்ணுல இருந்து தண்ணி அப்படியே ஊத்தும். யோகி பாபு கூட சொல்லுவாப்புல, இங்க பாரு கண்ணீர் ஒழுகி பேண்ட் வழியா கீழே ஒழுகுது, ஏன்டா அப்படி அடம் பிடிக்கிற? அதே மாதிரியே உட்கார்ந்து இருந்தாங்க nirmala சீதாராமன் அம்மையார். ஆனா அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் ஒரு வார்த்தை பதில் திரும்ப பேச முடியாத அளவுக்கு நம்ம நிதியமைச்சரோட வாயு ஊமையா கடந்தது. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஒரு நிமிஷம் இருங்க. யோ பிட்டெல்லாம் அடிக்கலைங்க, நீங்க வேற. ஒரு இதுக்காக ரெஃபரன்ஸுக்காக எடுத்துட்டு வந்தேன். ஐயா ப. சிதம்பரமே ரெஃபரன்ஸுக்காக எடுத்துட்டு வர்றப்ப என்னையெல்லாம் நீங்க எல்லாம் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது. இது ஐயா என்ன சொன்னாப்புல, nirmala சீதாராமன் அம்மையாரை எதிர்த்தாப்புல உட்கார வச்சுக்கிட்டேன். கணபதி ஹோமம் பண்றவங்களெல்லாம் கூட்டி வந்து கணக்கு போட சொன்னா இப்படி தயா இருக்கும். அவங்களை எதிர்த்தாப்புல வச்சுக்கிட்டேன், கிட்டத்தட்ட அப்படித்தான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அழகா ஒரு வார்த்தை கேட்டாப்புல, மேக்ஸ்னா என்னன்னு தெரியுமா, கணக்கு என்னன்னு தெரியுமா தெரியாதா? இது வந்து நீங்க சொன்னதெல்லாம் மேக்ஸ் மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ மேஜிக் மாதிரி தெரிஞ்சுச்சு. எல்லாம் கற்பனையில மட்டும்தான் நடக்கும். ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியாவே இந்த பட்ஜெட்டை படிச்சுட்டு போயிட்டேல.
உண்மையிலே நீங்க சொன்னது எல்லாம் பிராக்டிக்கலா எந்த அளவுக்கு தேரும் அப்படின்னு நான் பேசல, இந்த வாய்ஸ்ல கூட அவர் பேசல. ஆனா அவர் பேசிவிட்டு ஒரு பார்வை, அதை பாக்குறப்போ இந்த வேட்டையாடு விளையாடு படத்துல நம்ம கமலஹாசன் கண்ணை திறந்து காமிப்பார்ல, என்ன மணி என் கண்ணு வேணும்னு கேட்டியம்மே, அதே மாதிரியே இருந்துச்சு அவர் பண்ண அந்த ஒரு சீன். அந்த அம்மா அரண்டு போய் உட்கார்ந்துருக்கு. அவரு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்த பட்ஜெட்ல இவங்க அந்த டாக்ஸ் எவேஷன் இருக்குல்ல, அதாவது இந்த ஒரு 12 லட்சம் ரூபா 15 லட்சம் ரூபான்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து நீங்க வரி கட்ட வேணாம்னு சொன்னது ஒரு ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்றாங்கன்னா இல்லை, அதுலயும் முக்கியமா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாம் ஓகோ ஆகான்னு இனிமே இந்தியாவோட பொருளாதாரமே வேற லெவல்பா அப்படின்னு பேசுனாங்க இல்ல, அதைத்தான் பொல்ல பொலன்னு பொழந்தாப்புல மனுஷன். அவர் சொன்ன முதல் விஷயம், அதாவது நீங்க இந்த டாக்ஸை வந்து கட்ட வேண்டாம்னு சொன்னதுல ரொம்ப சந்தோஷம், அதுல எல்லாம் எந்த இதுவும் கிடையாது, எனக்கு பரிபூர்ண மகிழ்ச்சி. ஆனா இதனால இந்தியாவில இருக்க எல்லா மக்களும் உனக்கு வந்து சந்தோஷமா இருக்காங்களா, பலன் அடைவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா இந்தியாவில் அவரே டேட்டாவோட பேசினாப்புல, இந்த டேட்டா இந்த கவர்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க இல்ல, அந்த கவர்மெண்ட் டேட்டா வச்சுதான் பேசினாப்புல. ஒட்டு மொத்தமா இந்தியாவில் வரி கட்டுறவனே எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு தோராயமா சொல்லுங்களேன். நான் கூட இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஒரு 10% பேராவது இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஒரு 140 கோடி பேர்ல ஒரு 14 கோடி பேராவது இது கட்டுவாங்க. ஒட்டு மொத்தமா டாக்ஸ் கட்டுற இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.2 கோடி பேர். 140 கோடி பேர் இருக்கிற இந்தியாவுல வரி, நான் சொல்றேன், இவங்க சொல்றாங்களே இந்த 15 லட்சத்துக்கு மேல, இன்னும் சொல்ல போனா 5 லட்சத்துக்கு மேல வரி கட்டுறாங்கன்னு. ஏன்னா போன வருஷம் டேட்டா தானே அது. 5 லட்சத்துக்கு மேல எவன் வரி கட்டியிருக்கானோ 6 லட்சத்துக்கு மேல அவங்க அத்தனை பேரும் இந்தியாவில் ஒட்டு மொத்தமா 3.2 கோடி பேர் தான். இதுல இவங்க சொல்ற அந்த ஒரு டாக்ஸ், இந்த புது ஸ்லாப் ஒன்று வந்திருக்கு இல்லையா, அந்த புது ஸ்லாப்ல கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி பேர் பெனிஃபிட். இதுல இன்னொன்னு சொல்லவா, இவங்க சொன்ன அந்த டாக்ஸ் எவேஷன்றது இந்த 1 கோடி வரி கட்டுறவங்களுக்கு, அந்த 1 கோடி சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பொருந்தும், 100 கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கும் பொருந்தும், 500 கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கும் பொருந்தும். அது அழகா பட்டியல் போடுறாப்புல. இந்த 500 கோடி பேர் 500 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவன் இருக்கிறான், ஒரு 23 25 பேருக்கு மேல இருக்கிறான் இந்தியாவில் அப்படின்னு அவர் சொல்றாப்புல. வேற இல்லை, 500 கோடிக்கு மேலன்னா நீங்க மேல அவ்வளவுதான், அதுக்கு லிமிட் எல்லாம் கிடையாது. அதை சொல்றாப்புல. அவங்களும் இந்த ஸ்லாபுக்குள்ள அடங்குவாங்க. இப்போ அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, இப்ப நாங்க இந்த டாக்ஸை வந்து வாங்காததுனால கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் நாங்க விட்டு கொடுக்குறோம்.
இந்த 1 லட்சம் கோடி ரூபாயும் இந்தியாவில் அப்படியே புழங்கி பயங்கரமா வந்து பணக்கார நாடாயிரும். மக்கள்கிட்ட அப்படியே காசு எப்படி கொளிக்கும்னு பார்த்துங்க. இந்த எண்ணி போடுறதெல்லாம் இல்லை, அள்ளி போடுறதா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமா சொன்னாங்க. இதனால நாட்டோட ஜிடிபி பயங்கரமா வந்து வளர்ச்சி அடையும். இதன் மூலியமா நாங்க ஈட்டக்கூடியது அந்த ஒட்டுமொத்த கிராஃப் வந்து 11.1% உயரும் 2025 2026 அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தார். அதைத்தான் இவர் பிடிச்சார். இங்க வா, இந்த 1 லட்சம் கோடி இருக்குல்ல, இந்த 1 லட்சம் கோடி இந்தியாவோட ஒரு வருஷத்துக்கான ஜிடிபி என்னன்னு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கான ஜிடிபி 324 லட்சம் கோடியா. ஒரு வருஷத்துக்கான ஜிடிபின்றது 324 லட்சம் கோடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்த 324 லட்சம் கோடியில நீ சொல்றியே இந்த 1 லட்சம் கோடி உள்ளுக்குள்ள உருண்டு விளையாட ஊருக்குள்ளன்ட்டு, இந்த 1 லட்சம் கோடின்றது வெறும் 0.3% சொல்றாப்புல. 0.3%. அந்த 0.3% வச்சு என்னென்னமெல்லாம் நீ என்கிட்ட பூச்சாண்டி காட்டின. இந்த நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க இல்ல, 500 ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த 500 ரூபாயில இந்த வேலையை பார்க்குறோம், இந்த 500 ரூபாயில இந்த வேலையை பார்க்குறோம்னு சொல்லி ஒரு 50,000 ரூபாய்க்கு கணக்கு போடுவாங்க இல்ல, அந்த கணக்கத்தை இப்போ நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. 0.3 இது எந்த விதத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? அவங்க சொல்றாங்க இந்த 1 லட்சம் கோடியும் அப்படியே கன்சியூமருக்கு, அந்த கன்சியூமர் ப்ராடக்ட்டுக்குள்ளதான் போகும், அதாவது ரொட்டேஷனல்ல உள்ள உட்கார்ந்து இருக்குன்றாங்க. இந்த டாக்ஸை வந்து மிச்சம் பண்ணதுனால எல்லாருமே வந்து அந்த காசை மறுபடியும் செலவு தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு, ஏன் சேவிங்ஸ் பண்ண மாட்டாங்களா? பேங்க் கடன் அடைக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு மருத்துவ செலவு பார்க்க மாட்டாங்களா? பிள்ளைகளை ஃபாரினுக்கு அனுப்ப வைக்க மாட்டாங்களா? அது எப்படி கமர்ஷியலா உள்ளுக்குள்ள மறுபடியும் அந்த 1 லட்சம் கோடி உள்ளுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு சார். அவர் கேட்டதுல என்ன தப்பு? அவர் கேட்டு, ஏன்னா இதெல்லாம் கவனிக்க வேண்டியது. இதுதான் சார் படிச்சவனுக்கு உண்டான, படிச்சவனுக்கு படிக்காதவனுக்கு உண்டான வித்தியாசம் இவ்வளவுதான். 1000 தான் இருந்தாலும் படிச்சவன் படிச்சவன் தானே, அவங்களுக்கு தெரியும்ல. இவங்க வெறும் இந்த கண்ணை மூடிட்டு வாங்க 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 வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டு குழியில தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அது குழி இருக்குன்னு கண்ணை திறந்து பார்த்தே ஓட்டாங்க, உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, டே போகாதடா, செத்து போயிடுவடா, உள்ள போனவங்க எல்லாம் புடமா எலும்பு கூட உள்ளுக்குள்ள கறக்குறாங்கடா சொல்லுவாப்புல. அதைத்தான் அவரும் சொல்றாப்புல, இந்த பக்கம் போகாதடா, அந்த பக்கம் போங்க, இது பள்ளத்தாக்கு, அந்த பக்கம் சமவெளி நல்லா இருக்கும், இதையும் செய்யலாம் இதையும் பண்ணலாம். ஆனா அவர் பேச்ச இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு நக்கல் நையாண்டி வெளியில வந்து உள்ளுக்குள்ள பண்ண முடியாது. உள்ளுக்குள்ள பண்ணா அந்த ஆள் மறுபடியும் குத்துவாப்புல. அதனால உள்ளுக்குள்ள பண்ணவே மாட்டேன், வாயை மூடிட்டு பேசாம கேட்பான். இன்னும் சொல்ல போனா அந்த ஸ்பீக்கர் சேர்ல உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்க அவர் பேச்சை ரசிக்கிறார்.
அவங்களுக்கே இப்பதான் இந்த விஷயங்கள்லாம் புரியுது. ஏன்னா இவங்க வந்து எப்பயுமே ஒன் சைடு வந்து ஓய் ஓய் ஓய்னு கத்திக்கிட்டே போனோம்னா அங்கே உள்ளுக்குள்ள என்ன சொல்றாங்கன்னு தெரியும். சரி ஏதோ சந்தோஷமா இருக்காங்க போல, நம்மளும் சந்தோஷமா இருப்போம்னு கூட்டத்தோட கூட்டமா சிரிச்சுட்டு மண்டி ஆட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒருத்தன் அங்கேருந்து விலகி வந்து, ஐயா இதுல இந்த கூட்டத்துக்குள்ள இப்படியெல்லாம் உங்களையும் சேர்த்து தாங்க திட்டிட்டு போறாங்க அப்படின்னு ஆதாரத்தோடு நிரூபிச்சா அன்னைக்கு தெரியும் அவங்களுக்கு. அதைத்தான் இன்னைக்கு அவர் பண்ணியிருக்காரு. சிதம்பரம் ஐயா அழகா எடுத்து கொடுத்துருக்காரு. இதை விட அல்டிமேட்டா இன்னும் சில விஷயங்கள் ரொம்ப கவர்மெண்ட் எதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும் அதில் அழகா சொல்றாப்புல. இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் என்னன்னு தெரியும்ல, வெறும் நம்ம வந்து பண வீக்கத்தை மட்டும்தான் இன்ஃப்ளேஷன் சொல்றோம். இன்ஃப்ளேஷன்றது எல்லாத்துலேயும் இருக்கு. உணவு வீக்கம் இருக்கு, கல்வி வீக்கம் இருக்கு, இது இல்லாம ஹெல்த் கேர் உடல் நல குறைபாடு அது இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சேவிங்ஸ். அவர் சொல்றாருன்னா கவர்மெண்ட் தாங்க இதை சொன்னுச்சுன்னு சொல்லியே சொல்றாரு. ரெக்கார்டோட கையில பேசுறாப்புல. இவங்கள மாதிரி ஏதோ ஒண்ணு கனவு கண்டுகிட்டு வந்தெல்லாம் பேசல. இருக்கும் நான் தாரேன் சொன்னாங்க, எனக்கு அப்படித்தான் தெரிஞ்சது அப்படிலாம் கிடையாது. இந்த இருக்கு நீ கொடுத்தது, வேற யாரும் வெளியில இருந்தெல்லாம் எங்கேருந்து வேற கண்ட்ரில இருந்தெல்லாம் வரல, உன் கவர்மெண்ட்டு கொடுத்த கணக்கெடுப்பு. ஃபுட் இன்ஃப்ளேஷன் 6.8% இருக்கு. எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் 11% இருக்கு. சரியானபடி தேவையான இடத்துல தேவையானது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அது கிடைக்கிறது இல்லை. அதோட விலைக்கு அதிகமா இருக்கும் பார்த்தீங்களா, கொடுக்க முடியாம நம்ம இருப்போம். இப்போ ஒரு டீ 10 ரூபானா நீங்கள் நானும் வாங்கி குடிச்சிடலாம். ஒரு டீ 500 ரூபானா நானும் நீங்களும் டீ குடிக்க முடியுமா என்ன? இப்ப அப்படித்தான் ஃபுட்டும் போயிட்டு இருக்கு, கல்வியும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, ஒரு மருந்து வாங்குறதுக்கு நம்மளால பணம் செலவழிக்க முடியல. இந்தியாவுடைய தற்போதைய நிலைமை இதுதான். 14% இருக்குன்றாப்புல சார். இது வெளியில இருந்து எவ்வளவு வந்து கொடுத்தது கிடையாது, ஃபேக் கிடையாது, கவர்மெண்ட் கொடுத்தது. ஃபேக்ட் செக் பண்ணி கவர்மெண்ட் கொடுத்தது. இவங்க ரன் பண்றாங்களா கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் கொடுத்தது. சேவிங்ஸ் இன்ஃபிளேஷன் 25% இருந்தது, இப்ப வெறும் 18.3. எவங்கையிலையும் காசு இல்லை, செலவழிக்கவே காசு இல்லையே, அப்புறம் எங்க போய் சேவிங் பண்றது? இதனால மிடில் கிளாஸுக்கு என்ன புண்ணியம்? இதை விட இன்னொன்னு சொன்னாரு சார், உண்மையிலேயே அரண்டு போயிட்டான். ஒரு சராசரி மனுஷன் ஒரு கிராமத்துல இருக்கல்ல, அந்த கிராமத்துல இருக்க சராசரி மனுஷனோட ஒரு மனுஷனோட ஒரு மாத செலவு 4220 ரூபா. இதே கொஞ்சம் மேல கொஞ்சம் சிட்டி வந்துட்டான் அப்படின்னா 6996 ரூபாய் ஒரு மாச செலவு. இவ்வளவுதான். இதுக்கே அவங்க கையில காசு கிடையாது. இந்தியாவுல கிட்டத்தட்ட 60% பீப்புள் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கிறாங்க.
இவங்க எந்த, அதான் நீ சொன்ன அந்த டாக்ஸ், அந்த லிவேஷன், நீ இனிமே நீ கட்ட வேண்டாம், சந்தோஷமா இருந்துச்சு. இவெல்லாம் என்னைக்கு டாக்ஸ் கட்டி, இவெல்லாம் டாக்ஸே கட்டினது இல்லை. இந்த 60%ல நான் சொல்றது இந்த இது வந்து இன்னமும் கீழே பாட்டம்ல இன்னொரு 50% போச்சுன்னு வைங்கள, அந்த 50% இதை விட கம்மியா தான் இருக்கிறான். அவனுக்கு நீ என்ன பண்ண? அதைத்தான் அவர் கேட்க, அவனுக்கு நீ என்ன பண்ண? ஜென்ரலா எதிர்கட்சியில இருக்கிறவன் அத்தனை பேருமே அதை வந்து குத்த தான் பார்ப்பாங்க. நல்லா வாக வந்து உட்கார வச்சுக்கிட்டு வச்சு செய்வாங்கன்னு வைங்களேன். ஆனா இவரு குத்தி விட்டு அந்த காயத்துக்கு மருந்தும் போடுறாரு. நம்ம பிரச்சனைகளை அட்ரஸ், உண்மையான பிரச்சனை என்னன்றது அட்ரஸ் பண்ணியிருக்காப்புல சார். ஒரு அட்ரஸ் பண்ணது மட்டும் இல்ல, நீ எது பண்ணினா இந்திய மக்கள் எல்லாரும் பயனடைவாங்கன்றதை எடுத்து சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்ன ஒரே விஷயம், நீ இன்கம் டாக்ஸை கூட கட் பண்ணியிருக்க வேண்டாம். ஏன்னா எல்லா இந்தியாவில இருக்க எவனும் எல்லாரும் 140 கோடி பேர் இன்கம் டாக்ஸ் கட்டுறது கிடையாது. ஆனா இந்தியாவில் இருக்க அத்தனை பேர் ஜிஎஸ்டி கட்டுறான். அந்த ஜிஎஸ்டி நீ கட் பண்ணிருக்கணுமா இல்லையா? அதை கட் பண்ணினா அத்தனை பேரும் பயனடைவாங்க. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பால் குடிக்கிற புள்ளையிலேருந்து மாத்திரை வாங்கி போறதுல கிழவன் கிழவி எல்லாம் அது வரைக்கும் பயனடைவாங்க. பால் குடிக்கிற புள்ளையிலேருந்து பாடையில போக போறவங்க வரைக்கும் பயனடைவாங்க. இந்தியாவில் ஜிஎஸ்டி கட் பண்ணியா ஏன் பண்ணல? அதுதானே நேரடி பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு சொல்றீங்கல்ல இந்திய மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிட்டு வெறும் ஒரு 2.5 லட்சம் பேர் சந்தோஷப்படுத்தி விட்டு 140 கோடி பேர் பயன்படுத்த அத்தனை பேரையும் ஒரு இது காமிக்கிறீங்கல்ல, ஜூம்லா காமிக்கிறீங்கல்ல, ஏன் பண்றீங்க? அவர் கேட்கிறார். பெட்ரோல் டீசல் விலை தெரிஞ்சோ தெரியாமலோ நேரடியாவோ மறைமுகமாவோ ஒவ்வொருத்தரும் அந்த இந்த நாட்டுல பெட்ரோல் டீசலையும் கன்சியூம் பண்றான், அதுல குறைச்சிருக்க வேண்டியதானே அவர் கேட்கிறாரு சார். அதுல இப்பயும் குறைக்கலாம், தப்பே கிடையாது. இப்பயும் ஜிஎஸ்டி நீங்க கன்சிடர் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதை விட அவர் இன்னொன்னு சொன்னாப்புல, எப்ப தெரியுமா எல்லாத்தையும் நீங்க அந்த இதை வந்து நீங்க ஏத்த முடியும், வாழ்க்கை முறையை மாற்ற முடியும், ஒவ்வொருத்தர் கையிலையும் காசு புழங்க முடியும், அவன் வாங்குற சம்பளத்தை மேலே ஏத்த 100 நாள் வேலை திட்டம் அதை நீங்க உயர்த்தி கொடுக்கலாம்ல. அப்ப அத்தனை பேருக்கு காசு இல்லாதவனுக்கு கிடைக்கும்ல, இருக்கிறவனுக்கு மிச்சப்படுத்தி நீ என்ன பண்ண போற? இல்லாதவனுக்கு வேணும்ல, அதை பண்ணியிருந்திருக்கலாம்லன்றார். இதெல்லாம் கேட்க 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 nirmala சீதாராமன் அம்மையாருக்கு வேர்த்து கொட்டி இருக்கும், எள்ளும் கொள்ளும் வெடிச்சிருக்கும். அந்த மனுஷன் பேசுறத அவங்க சைட்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா, பாசக சைட்ல அவங்களே ஆமோதிக்கிறாங்க. உண்மை சார். பொதுவாகவே இந்த சபாநாயகர்னு உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க வந்து ரூலிங் பார்ட்டி சைடு தான். ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே தலையை குனிகிறாப்புல. ஏன்னா அந்த மனுஷன் இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்காப்புலன்ட்டு. அவர் பேச்ச கொஞ்சம் கேளுங்க. இல்ல எடுத்துக்கலாம்ல, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு இல்லாம எல்லாம் தெரிஞ்சு இன்னொருத்தரும் இருப்பாப்புல, அவருக்கு ஏதோ ஒண்ணு தெரியும். ஒண்ணுமே தெரியாதவனுக்கு கூட ஏதாச்சும் ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள நல்ல ஐடியா இருக்கா. இதுக்கு முன்னாடி இருந்த அவர் பேசுற ஒவ்வொரு பேச்சுமே எல்லாமே பாயிண்டோட இருக்கும். எந்த இடத்துலயுமே மனுஷன் அதிர்ந்து கூட பேச மாட்டாப்புல. அவ்வளவு தெளிவா எடுத்து கொடுக்க. இப்படி ஒரு மனுஷன், தனி ஒரு மனுஷன் இதை செய்யறப்போ ஒரு கவர்மெண்ட் எவ்வளவு பண்ணியிருக்கணும், எது எது மேல கேர் எடுத்திருக்கணும். அழகா கேட்டாப்புல, மேக்ஸ்னா என்னன்னு தெரியாத ஒரு ஆளை கூட்டி வந்து பினான்ஸ் மினிஸ்டரா உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்காம கேட்டிருக்காப்புல. இதெல்லாம் நீங்க வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோங்க, வேற எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க நீங்க கெட்டது பண்ணிட்டீங்கன்னு சொல்லல, மக்களுக்கு எதுவும் நல்லது நீங்க பண்ணலைன்னு சொல்றாங்க. அதுதான் அதை ஒத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சேன்னா உங்களை கேள்வி கேட்க முடியாதபடி நீங்க வச்சுக்கிட்டீங்கனால உங்களை யாரும் அசைக்க முடியாதுங்க. ஆனா உங்களை கேள்வி மட்டும்தான் கேட்குறாங்க, நீங்க எப்பயும் பதிலும் சொன்னதில்லை. நீங்க பதிலும் சொல்ல வேண்டாம், இதுக்கு ஒரு பிராயச்சித்தம் தேடிக்கங்க. சின்னதா ஒரு, அதாவது என்ன, ஒரே ஒரு கோழியை கூட்டி கொண்டாந்து இந்த மயிலை கொண்டாந்து பக்கத்துல வச்சு, ஒரே ஒரு மயிலை கொண்டாந்து பக்கத்துல வச்சுட்டு வளர்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லா மயிலையும் நான் இப்படித்தான் பாத்துக்கிறேன்னு பின்னாடி போயிட்டு தோகையை பிடிக்க அதை போட்டு இம்சை பண்ணாம எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஏதாச்சும் பிளான் இருந்தா பண்ணி எங்களை காப்பாற்று. அவ்வளவுதான். நன்றி.